கொரட்டி, தட்டட்டி கொரட்டி. இப்ப நடந்த ஆட்டம் அருமையான ஆட்டம். ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் இல்ல. தம்பி நல்லா தெரிஞ்சுக்கங்க, எங்க ஊரை பொறுத்தவரைக்கும் எந்த வெப்சைட் இல்ல. கமிட்டி வேண்டியாத வேண்டாத எங்களுக்கு தேவையில்லை. ஏய் வா கேம்ஸ். ஏய் வாண்டியா குடுத்து கூட முடிஞ்சுடு. ஆமா,
KMC captain.
KMC player இல்லையா
யாரு? சௌமி தான் கேன்ஸ். ம் ம் என்ன பண்றாங்க?
தம்பி? சட்டடி கொரட்டி, சட்டடி கொரட்டி. உங்களுக்கு எப்ப அலௌன்ஸ் பண்ணது? எங்க சூழ்நிலை புரிஞ்சுக்கங்க தம்பி. எங்களுக்கு காவல்துறை வந்து ஒதுக்கிய நேரம் முடிவடைய போகுது. சட்டடி கொரட்டி, உங்களுக்கு அந்த போன ரவுண்ட் விளையாண்டு இருக்கும் போதே அலௌன்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஒத்துழைப்பு முடியா?
இன்னும் கிளம்பல முடியுமா இங்கேருந்து?
சட்டடி கேப்டன்
சொல்லு பாரு. அண்ணே பாயிண்ட் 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 வாங்கியிருக்கேன்.
தம்பி, போன ரவுண்ட் விளையாண்டா அதே யூனிஃபார்ம்ல தான் இருந்திருப்பாரு.
போய் சொல்லுடா, பாயிண்ட் வாங்கிருக்கேன்.
உள்ள வர்றதுக்கு ஏன் அவ்வளவு நேரம்?
போய் சொல்லுடா, கத்திட்டு இருப்பேன். லைவ் ஆன் பண்ணியாப்ல?
ஆ, நான் இவங்க முடிச்சாலும் வந்துடுவாங்க பார்த்தா 2 நிமிஷம் ஓடிச்சுடா.
சட்டடி கேப்டன் வரியா வரலையா?
கட் பண்றா அதெல்லாம்.
கட் பண்ண முடியாதுடா.
ஏன்
மறுபடியும் இப்படி எல்லாம்
நாங்க சொன்ன டேட்டுக்கு நேரத்தை முடிச்சாகணும்.
மறுபடியும் இப்போ டிஸ்கிரிப்ஷனில் மறுபடியும் டைப் பண்ணணும்டா.
மறுபடியும் திரும்பி வா.
இதனைத் தொடர்ந்து இரண்டாவது அரையிறுதி போட்டியாக சின்ன கருப்புடம்பட்டி KMCP ரெண்டு டீமுமே ரெடியா இருந்துங்க.
ஏய், இந்த வண்டி யாரும் ஓரமா வைங்க.
தம்பி தட்டட்டி கொரட்டி கொஞ்சமாவது ரெஸ்பான்ஸ் பண்ணணும். உங்களுக்கு எப்ப சொன்னா? லைன் நம்பர் இந்த பக்கம் லைன் நம்பர் இல்லையா? போட்டோம். அந்த பக்கம் லைன் நம்பர் கேட்டு.
தினேஷ் உட்காரானா? ம்.
இல்லை, இதான் போய்.
தம்பி பிளாட்டினா பைக் சாவி ஒண்ணு கடந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. தம்பி பார்வையாளர்கள் விளையாட்டு வீரர்கள் கவனத்திற்கு பிளாட்டினா வண்டி சாவி ஒண்ணு இங்க கம்பெனில இருந்து இருக்குப்பா.
அந்த மாதிரி தானே அப்படியே இறங்குது. மூணு
இறங்குங்க.
ம்.
போயிட்டேன், இங்கிட்டு போயிட்டேன்.
பார்க்க முடியல.
ஏர்ல தொட்டு போயிட்டாங்க. நடந்து நிக்க மாட்டாங்க. நடந்து சூப்பரா போறான்ல.
கோட்டையூர் 2 third raid.
5 point வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட்டு, அடுத்து ரெண்டு, அடுத்து ஒன்று, 5 பாயிண்ட். ரெண்டு செமி எத்தனை போட்டு
வாசத்து.
பார்த்தாங்க. பெரிய பையன்.
கோட்டையூர் 2, கொரட்டி 10.
ஐயோ,
ரொம்ப கம்மியாக இருக்கும்.
கை வேர்த்து போச்சுடா. கை வீடியோவே ஆடும்டா. ஜூம் பண்ணிட்டா. மயிறு ஜூம் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்காக இதாயிரும்.
ஐயா, அதெல்லாம் கையை ஆடாம நீ கிளம்பிட்டேன்.
ஜூம் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காகவே ஆடும்.
அது சார் இல்லை, கட்சி பாத்தியா?
யார் யோசிக்க முடியாது முக்கியா.
முக்கியம் பார்க்குறீங்க.
12
ஸ்கோர் நோட் பண்ணிக்க. நம்ம 12-2.
2.
இவ்வளோ நேரம் காற்று கேட்டால் கத்துனாரு.
ஸ்கோர் இங்கே போடுறாங்க. விருது கண்டவங்க
அடிக்காம நிக்க.
இங்கேயே அடிச்சிருக்கோம்.
ம்.
வெறும் ஓவி தான் பாரு.
இல்லை, அவன் அடிப்பான்னு சொல்லிதான் நம்மளால ஒட்டினேன்.
கிளம்பி
அவன்
ஏ அடிச்சிருக்கேன்டா அது.
அடிச்சிட்டேன்.
அடிச்சிருந்தா அவன் ஒட்டியிருப்பாரு.
அடிச்சு அடிச்சு அடிச்சுட்டே கிளம்பிடுவேன்.
ம். ஆட வேணா பக்கத்து போயிடணுமாப்ல. நீ இப்போ ஆடிட்டு இருக்கேன்டா.
கொரட்டி 12, கோட்டையூர் 4.
அடிச்சு முடிக்கல.
என்ன
என்ன கிடைக்குமா?
நாயை கடிக்கல, நாக்கா வச்சிருக்கேன். நாயை கடிக்க
அடிச்சு முடிச்சு வெட்டிக்கலாம்.
நேற்றுல கிட்டத்தட்ட 3 நாள் அப்படி இருக்காங்க வீட்டுல.
ஏய் டைம் விட வச்சுருக்காப்ப.
கிளச்சி விட்டுட்டு இருக்காங்க.
ஸ்கோரே தேவையில்ல, ஓட விட.
கொரட்டி 12, கோட்டையூர் 7.
அதான் தேவனை செய்வோம்.
தேவையில்ல.
Third raid, do or die, third raid.
என்ன சொல்றியா?
ம் போட்டேன்.
11-8.
கோட்டையூர் 12,
குறைச்சி 2. என்ன ஓட்டலையாடா? இப்போ அவன்
கரெக்டாக ஒட்டி அடிங்க.
கொரட்டி 13, கோட்டையூர் 9.
ம்
அடிக்கிறது சொல்ல விளையாட போகிறாங்க, விளையாட இருக்காங்க, செம்மையாக ஆட இருக்காங்க. ஆ மேட்ச் முடிஞ்சு, மேட்ச் முடிய போகுது, வர முடியாதுண்ணே. மேட்ச் முடிய போகிறேன். அடுத்த செம்மி முடிஞ்சு ஃபைனல் எடுத்து அவ்வளோதானே. ஆமாம், பரவாயில்ல. மேட்ச் வந்து வேஸ்ட்டு தான். அப்புறம் அதே வந்து வேஸ்ட்டு தானேப்பா.
கோட்டையூர் 12, கொரட்டி 13.
இங்கே இருக்கேன்.
நம்ம ஒரு வாயில் லீடிங்கு
போலயா?
துறையில பாருங்க போத தண்ணிய குடியா.
போலடா.
கோட்லாண்டா வச்சேன்.
ஏ வெறி டே, ஏ வெறி டே, ஏ வெறி. ஒரு ஆள் தானே பாடுறேன், ஒரு ஆளை பார்த்து அடிக்க முடியாம இருக்கேன்.
ஏ இப்போவும் சொல்லாமல அவன் ஃபஸ்ட்டு தேர்ட் ரைடு தேர்ட் அடிக்கணும்டா டிஃபென்ஸு. அந்த அந்த
ஏ மதி,
அப்படின்னு சொல்ல
ஒரு ஆள் தானே பாடுறேன். கரெக்டாக ஒரு ஆள் அடிச்சிடும் முடிஞ்சு.
சொல்கிறேன்.
13-13, இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
பிஎஸ்என்எல்ல நெட்டு முடிஞ்சு வச்சு.
இந்த பையன், அந்த பையன் மட்டும் தானே பாடுறேன்.
ம்
ஆமாம் ஆமாம், டிஃபன்ஸ் தானே அவங்க எல்லாரும்.
வேகமாக இருக்காங்க.
பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி உள்ள டீம்ல வந்து கோட்டையூர்காரங்க விளையாண்டாங்க, பெரிய டீம்.
ஆடல நல்லா விளாட்றாங்க.
பூரா தூக்கி எறிஞ்சிட்டாங்க அப்படியே.
அவ்வளோண்ணே, ஒரு ஆள் தானே.
ஆஹா, அடி கீழே, ரொம்ப கீழே, ரொம்ப கீழே மாப்பிள்ள அடி.
நான் அங்கே போய் திருப்பிட்டேன்.
உடம்பு பிடிச்சிக்காது.
பிடிச்சி அவ்வளோதானே பாடுறதுக்கு ஆள் இல்லைண்ணே இங்கே. ஒரு ஆள் தானே பாடுறேன்.
ம், சபாஸ் சபாஸ்.
ஏ ரெண்டு லேடிங்கடா.
பொறுமையாக ஏத்துறவங்க மட்டும் போங்க.
ம்,
மேட்ச் என்ன பண்ண பண்ணி வர்றேன்.
அது டிஃபென்ஸ் அடிக்க தானே பார்ப்பாங்க.
இது ரெண்டு பேரும் இருக்காங்க.
ரெண்டு லேடிங்க.
இப்போ அவங்க ஃபஸ்ட்டு தேர்ட் ரைடு ஓட விட்டுறணும்ல.
இந்த கபடி பார்க்கணும்ண்ணா. கபடி பார்க்க திருக்கோஷ்டியூர்.
டேய் ஃபஸ்ட்டு 66 நிமிஷம் எடுக்கிறாங்க.
ஏன்னா பக்குஸ்ட் வர வேண்டியதானே.
ஏ தொல்லடே.
அருமையான முயற்சி, அருமையான முயற்சி தம்பி, வாழ்த்துக்கள் ஐயா.
ஏ நின்றா தேரா அட்ரா. நம்ம ஒரு பாயிண்ட் லீடா?
நடுவர் பார்த்துக்கிட்டு அருமையான முயற்சி தான். சூப்பர்.
தேர் ரைடு தானே, ஒரு பாயிண்ட் லீடுனே. ஆமா,
ஆ
ரெண்டு லேடி
கொரட்டி 15, கோட்டையூர் 14.
ஒரு பாயிண்ட் லீடு தானே. தேர் ரைடு உங்களுக்கு.
சரி, ஒரு ஸ்ட்ரகிள் இங்கே இந்த ஃபஸ்ட்டே எக்கிருக்கணும்.
அவ்வளோ இல்லை.
ஏ பொறு, இந்த தேர்ட் ரைடு
கூப்பிட்டு சொல்லுங்க, படபடன்னு நிற்கிறாங்க.
வேற என்னப்பா?
இல்லை, அடுத்த ரைடு.
ஏய் என்னடா
அடுத்த ரைடா? செகண்ட் ரைடா?
ஏய் அவள் தரடா.
இப்போ தேர்றா?
இப்போ தேர்ட் ரைடா? கட் பண்ணாத திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டு.
கொரட்டி 15, கோட்டையூர் 14. ஒரு புள்ளி முன்னிலையில் கொரட்டி.
ஆமா இல்ல, அவன் லாக்டவுன் வந்து மதியம் எடுத்தான்.
ம் அதான் லேடிங்க.
முடிஞ்ச நம்ம ஆசை முடிஞ்ச
அதான்
டேய் வெறு, ஏய் சைன் பண்ண மாட்டாடி, வெயிட் பண்ணி பொறுமையா. பட்டுன்னு சாத்திராம ஃபர்ஸ்ட்டு
நல்லா வந்தேன் திருப்பிக்கிட்டான்.
நல்லா வந்தா கொஞ்சம் இல்லை.
நம்மளும் நினைக்கிறேன். வேற என்ன?
ஏ தேர்ட் ரைடு.
ஏய் ரெண்டு எம்டி ஸ்டாரியா?
தேர்ட் தேர்ட்
ஏ ரெண்டு எம்டி.
ஏய் தம் தேர்ட் ரைடு தானே? ஏய் ரெண்டு
ஏ ஏ ஒரு
நினைக்கிறேன். தமிழ் நினைக்கிறேன்.
யாரும் கிட்ட கேட்கறேன் எவ்வளோமா அதெல்லாம் வந்துடலாம் அனந்தர ராடாயிட்டு
Third raid.
யாரு அதெல்லாம் வர முடியாது.
ராபர்ட்
மேட்ச் முடிஞ்சு
எப்போ போனாம என்னைக்கா
அந்த ரைடு சக்ஸஸ் ஆச்சுன்னா கரெக்டாக இருக்கும்.
ஆடுறானே வெயி
அது போய் அந்த பொசிஷன் வரல உனக்கு.
மதி தானே அடிக்கணும்.
அண்ணா
அடிடா.
புடி தைக்கல.
Time out.
மதியம்
Koratti 15, Kottaiyur 16.
தம்பி லைன் நம்பர் ராகவன், உனக்கு வீட்டுல இருந்து அழைப்பு வந்துருக்கு, வீட்டுக்கு வர சொல்றாங்களாம்.
மதியம் அடிக்க முடியாது. மதியம் அடிக்க முடியாது. அடிக்க முடியாது. மதியம் அடிக்க முடியாது. கிராஸாக போகும்.
மதிக்கு தானே கிடைக்குது.
தேர்ட் ரைடு மாப்பிள்ள.
தேர்டு அந்த பையன் அண்ணா இல்லை, அந்த மொத்தமாக இருக்கான் பாரு.
ஆ
அவன் வந்து எம்டி வச்சுட்டு போனான் ரைடு. அடுத்து இவன் 53 எம்டி, திருப்பி 53 தேர்டு ஆனா.
தம்பி நோ ஆர்குமெண்ட்.
அவன் ஒரு எம்டி இல்லடா 99 ராபர்ட் என்ன பேசுறேன் என்ன இல்லை
ஒரு பாயிண்ட் லீடிங்கோ.
என்னண்ணே சொல்லுண்ணே இல்லைண்ணே வேணும் இருக்கேனே
யாரா?
கொரட்டி 15, கோட்டையூர் 16.
வேஸ்ட்டு மேட்ச் முடிய போகுது.
சபாஸ் போனஸ்.
போனசுடா.
அண்ணே
இப்போ லைன் ஆகும்ல.
லைன் மேலே வந்துருங்க.
லைன் தான்.
இல்லை, இங்கேருந்து பார்த்தா அது போனது மாதிரி தெரிஞ்சு.
லாஸ்ட் எத்தனை சொன்னேன்?
தம்பி இதற்கு அடுத்து ஆட வேண்டியது KMCP சின்ன கற்பூரம்பட்டி.
கடைசி 3 நிமிடம்.
எங்க இருந்தாலும்
காலதாமதம் கூடாது.
எங்க ரைட்டு?
யாரும்
ஒரு பாயிண்ட் வெளியிடுங்க. ஒரு பாயிண்ட்.
ஆட்டுக்குட்டியை உபயம் செய்த அன்பு தம்பி அஞ்சா நெஞ்சன் சுள்ளங்குடியை சேர்ந்த கணேஷ் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள்.
செகண்ட் ரைடு தானே? செகண்ட் ரைடு தானே?
அரோகரா.
ஏன் ஒன்று இருக்கிறா என்ன
கடைசி டைம் ஓவர்.
நேரடா
இதுக்கு அடுத்த ரைடு, இந்த ரைடு, இதுக்கு அடுத்த ரைடு, இந்த ரைடு.
மைய பக்கம் வச்சுக்கிறா.
ஆட்டுக்குட்டி உபயம் செய்த சுள்ளங்குடி கிருஷ்ணா எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்கள், கிருஷ்ணா டிராவல்ஸ் உரிமையாளர் பிரபா கணேஷ் அவர்களுக்கு நன்றி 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 கலந்த வணக்கம்.
சூப்பர் டக்கில் அடிக்கலாம். முகி
ஏய் கேப் விட்றாதீடா.
ஏ ஏ முகி முகி அந்த பொசிஷன் நிற்க சொல்கிறேன்.
ஏ முயே
ஏய் வெறுகு போய்
ஏ முயே நீ
கொரட்டி 15, கோட்டையூர் 17.
நீனே அந்த பொசிஷன் இல்லைடா.
நிறைய
ஒரு ரைடு வெயிட் பண்ண அடுத்தது தேர்ட் எடுத்துக்கலாம். சூப்பர் டக்கில் அடிச்சுக்கலாம். ஏன் ஏய் நீ நில்றா,
தம்பி வெளியே இல்லையா?
15 17.
நீ நின்று அந்த பொசிஷன் நில்றா.
நீ நின்றா.
ஏய் வெறுகு நீ கேப் அடிச்சுக்கடா, கேப் அடிச்சுக்கடா.
ஒரு ரைடு தான் எனக்கு அடிச்சா சூப்பர் டக்கில் ரெண்டா ஈச் பாயிண்ட் வந்துடும்.
நீ எடுப்பாடா, நீ நின்றா.
கிளஞ்சிச்சுன்னா அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும்.
நீ நின்றா முயே, நீ நில்லு.
கொரட்டி 15, கோட்டையூர் 17.
அப்புறம் இந்த ரிசல்ட் மாப்பிள்ள நீ அடிச்ச அடுத்த தேர்ட் அடிச்சா தான் மாப்பிள்ள 2 பாயிண்ட் அடிக்க மாப்பிள்ள. சூப்பர் டக்கில் அடிக்கணும் மாப்பிள்ள.
அதுக்கு வேற என்ன சொல்ற? அவங்க நம்ம சொல்ற கேட்கல, அப்புறம் சொல்றேன்.
ஆ பாரு. ஆ 3 சொல்லி 2 சொல்லியாச்சு தம்பி. இப்போ அடுத்த ரைடு தேர்ட் ரைடு இது சூப்பர் டக்கில் அடிச்சு ஆகணும்.
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
ஏ கூட அடிச்சு கிளச்சிடாம இருக்கணும்டா.
மேலேறா.
அடிச்சிருக்கணும்ல ஃபர்ஸ்ட். சோ சோ
ஏ தொட்டான்டா. ம்
ஓடியாந்து ஆடுறேன்.
மாறு
கொரட்டி 15, கோட்டையூர் 18.
ஆல்ட்ரு வேகமா தூக்கியிருந்தானா தூக்கியிருக்கலாம். ஆல்ட்ரு தூக்க முடியல. இங்க ஆல்ட்ரு தூக்கல. ஆல்ட்ரு தூக்கினா இதுல வந்து இங்க வந்துருக்கலாம்.
போய் ரொட்டேஷன் போட்டுக்கிட்டு இருக்கான்.
ஏறி உள்ள கையை விட்டாங்க.
என்னடா
ரொம்ப கொஞ்சம் அவசரம். நல்லா
கொரட்டி 15, கோட்டையூர் 22.
7 பாயிண்ட் அடிங்க. 7 பாயிண்ட்.
அவ்வளோ எந்த ரைடு போய் ஒன்று சொல்லிடுவா.
ம்.
அந்த ரைடு போகல சொல்லி முடிச்சுடுவா.
கடைசி 1 நிமிடம்.
கட்டுறா, ஏறி கூட கட்டுங்கடா. ஏறி கூட கட்டுப்பா. இல்ல இருந்தாலும்
இல்லைன்னா அவுட்ல.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறான். அன்னைக்கே தெரியும்.
சஞ்சய் கமிட்டி காப்பேன். சஞ்சய்
இதோட இல்லை இல்ல மாமா.
இரண்டாம் பரிசு ரூபாய் 8001 வழங்கிய
25, 26, 27, 28.
இருள் பாண்டிய பிரதர்ஸ் மேடைக்கு வரவும். இந்த மாபெரும் கபடி போட்டிக்கு இரண்டாவது பரிசு வழங்கிய இருள் பாண்டியன் பிரதர்ஸ் கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.